Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாவட்ட நல்வாழ்வுத்துறை செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து நான்கு வகையான பதவியின் கீழே நமக்கு வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த நான்கு வகையான பதவிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதவிக்கு 10 வேகன்சி, நான்கு பதவிகளுக்கு 40 வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண விரும்பினா நான் மார்ச் 24, 2025 ஈவினிங் 5 மணிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். அதுக்கு முன்னாடி போகிற அப்ளிகேஷனை தான் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. 24க்கு பிறகு போகிற எந்த ஒரு அப்ளிகேஷனும் வந்து அவங்க அப்போ அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. Medical officer, staff nurse, multi hospital worker, hospital worker or support staff, இப்படி இந்த நான்கு வகையான பதவிக்கு தான் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த விண்ணப்பத்தை வந்து நீங்கள் எங்கே அனுப்பணும் அப்படின்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட நல்வாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர், செங்கல்பட்டு மாவட்டம் 603001 இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் அனுப்பணும். அப்ளிகேஷனோட நீங்கள் என்னென்ன இணைக்கணும் அப்படின்னா 10th, 12th, date of birth proof, மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதுக்கான ப்ரூஃபு, ஆதரவற்ற விதவையாக இருந்தால் அதுக்கான ப்ரூஃபு, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களாக இருந்தால் அதுக்கான ப்ரூஃபு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் எண் ஜெராக்ஸு, அதுக்கடுத்து உங்களுடைய நிரந்தர முகவரி, தற்காலிக முகவரி, இதுக்கான ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து இணைக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கான ப்ரூஃபையும் வந்து ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி இணைக்கணும். அப்ளிகேஷன் ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு இருக்கும். அதில் வந்து நீங்கள் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்றதை வந்து கட்டாயம் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். உங்களுடைய பெயர், தகப்பனார் பெயர், பிறந்த தேதி, விண்ணப்பிக்கும் பணியின் பெயர், கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், ஆதார் எண், கைபேசி, மின்னஞ்சல் முகவரி, முன் அனுபவம் ஏதேனும் இருப்பின் அதுக்கான டீட்டெயில்ஸு, தற்காலிக முகவரி, நிரந்தர முகவரி, இது எல்லாமே வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து இடம், தேதி வந்து மென்ஷன் பண்ணி உங்களோட சிக்னேச்சர் வந்து போட்டுக்கோங்க. போட்டு பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனோட ஆல்ரெடி சொன்ன டாக்குமெண்ட் எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி இணைச்சிருங்க. மறக்காமல் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வெளிவந்த வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிங்க. போய் செக் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணுங்கள். Thank you.